ராமுக்கு சின்ன வயசுலேருந்தே அவங்க அம்மா அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னென்னா, ராமோட சின்ன வயசுலேயே அவங்க அப்பா இறந்துட்டார். அவங்களே தானே உழைச்சி கஷ்டப்பட்டு ராமை படிக்க வச்சு பெரிய ஆளாக்குனாங்க. ஆனால் கொஞ்ச நாளாவே ராமுடைய மனசுல கொஞ்சம் மனக்குழப்பங்கள் அவங்க அம்மாவை பற்றி. அவங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும், ஆனால் அவங்க அம்மா மேலே அவருக்கு நிறைய கோபம் வர ஆரம்பிக்குது. காரணம், ராம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவங்க அம்மா சொல்கிற சில வார்த்தைகள், நான் இன்னைக்கு வெளில போகலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே, நீ போயிட்டு வா பாவம், சின்ன வயசு பையன், நீ போக தான் போகணும், நான் தான் வீட்டில் தனியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுலேருந்து ஆரம்பித்து, எனக்கு இந்த இடத்துல வேலை சரியில்லாத மாதிரி தோணுது, நான் வெளிநாடுக்கு போகலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ என் கூட வந்துடுறியான்னு கேட்கும்போது, நீ சின்ன வயசு பையன்ப்பா, உன்னால் வெளிநாடு போயிட முடியும், என்னாலெல்லாம் வர முடியுமா, எனக்கு உடம்பு சரியாக இருக்காது, இந்த இடத்துல கிடைக்கிற மாதிரியான நண்பர்கள் எனக்கு கிடைக்க மாட்டாங்க, அதனால் நீ வேணால் போயிட்டு வா, ஆனால் நான் தான் இங்கே தனியாக இருந்து கஷ்டப்படுவேன், சரி பரவாயில்ல நீ போயிட்டு வா, உன் வாழ்க்கையை நீ பார்க்கணும்ல அப்படின்னு சொல்கிறதுலேருந்து ஆரம்பித்து, எந்த ஒரு விஷயம் ராம் செய்கிறதா இருந்தாலும், தன்னுடைய சந்தோஷத்துக்கு செய்கிறதா இருந்தாலும், அந்த இடத்துலலாம் வந்து நீ செஞ்சுக்கோப்பா, இது ரொம்ப உனக்கு அவசியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே நான் இதில் இவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா அப்படின்றதையும் சேர்த்து சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால ராமுக்கு நிறைய கோபங்கள் வர ஆரம்பிக்குது. இதனால இவங்களோட உறவில் ஒரு பெரிய பிரச்சனை வர ஆரம்பிக்குது. இப்போ ராம் என்ன செய்ய போகிறோன்றதே தெரியாமல் திகைச்சு நிற்கிறார். Hello friends, welcome to Psychology in Tamil. Doctor Jitendra. நம்ம Dark Psychology Series பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்குற டாபிக் Guilt tripping. அப்படின்னா என்னென்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும்னு போகும்பொழுது தான் செய்த ஒரு நல்ல விஷயத்தை காமிச்சோ, இல்லை தான் இந்த இடத்துல எவ்வளோ கஷ்டப்பட போகிறோம் அப்படின்றத காமிச்சியோ, நீங்கள் செய்கிற அந்த விஷயம் உங்களுக்கு சந்தோஷம் தரப்போகிற அந்த விஷயத்தையோ, இல்லை உங்கள் வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு உங்களை கூப்பிட்டு போகிற விஷயத்தையோ செய்யறதை பற்றியே தப்பான ஃபீலிங்கை உண்டாக்குற விஷயம்தான் இந்த Guilt tripping. இது சில பேர் தெரிஞ்சு செய்வாங்க, சில பேர் தெரியாமல் செய்வாங்க. ஆனால் இதுலேருந்து உண்டாகிற பிரச்சனைகள் மிகப்பெரிய பிரச்சனைகளாக முடியும். ஏன்னா இந்த Guilt tripping செய்கிறவங்க சில நேரத்தில் மாஸ்டர் மேனிப்புலேட்டர்ஸாக இருப்பாங்க. அதாவது ஏதாவது ஒரு வேலையை உங்களுக்காக செஞ்சு கொடுத்துட்டு அந்த விஷயத்தை வச்சு உங்கள் வாழ்க்கை முழுவதுக்கும் உங்களை அடிமையாக ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சில இடங்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு நபர், அவங்க அவங்க கூட வாழ்க்கையில ரொம்ப க்ளோஸ் தான், ஆனாலும் நீங்கள் தனியாக சந்தோஷமாக இருக்கிறது அவங்களால ஏற்றுக்க முடியல அப்படின்றதுனால எந்த ஒரு விஷயத்துல நீங்கள் தனியாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னாலும், இல்லை உங்களோட வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போக போகுது அப்படின்னாலும், தன்னுடைய கஷ்டங்களை சொல்லி உங்களுடைய அந்த சந்தோஷத்தை அனுபவிக்காமல் முடியாமல் தடுக்கிறதாக இந்த Guilt tripping செய்ய ஆரம்பிப்பாங்க. இந்த இடத்துல எல்லாமே இந்த ரெண்டு விதமான நபர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்னா, தனக்கு காரியமாகணுன்றதுக்காக தான் செஞ்சதை சொல்லி சொல்லி காமிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அது முதல் ரகம். ஆனால் நான் செஞ்ச விஷயம்ன்றதை சொல்லிக்காமையே உங்களுடைய சந்தோஷத்தில் என்னோட கூட இருக்க முடியல அப்படின்னா, நீயும் அந்த சந்தோஷத்துக்கு போகக்கூடாது, அந்த சந்தோஷம் உனக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்றத மறைமுகமாக ஊசி குத்துற மாதிரி குத்திக்கிட்டே இருக்கிறது இரண்டாவது விதம். இது ஸ்பாட் பண்ணுறது ஈஸி, ஆனால் ரொம்ப நாளாகவே நடந்துகிட்டு இருந்தாலும் இது உங்கள் கண்ணுக்கு தெரியாமே இருந்திருக்கும். இது இப்படி நடக்குதா அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பார்க்கும்போதே இதுவே உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும்.
அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த உங்களோட சந்தோஷத்துக்கு செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல உடனே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த இடத்துல நீ சந்தோஷப்படுவ, ஆனால் நான் சந்தோஷப்பட மாட்டேனே, ஆனாலும் பரவாயில்ல நீ செஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிப்பாங்க. சில நேரங்களில் அவங்களையும் நீங்கள் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் அது அவங்களுக்கு பிடிக்காத விஷயமா இருந்தாலும் கூட அதை உங்களை தனியாக செய்ய விட மாட்டாங்க. இந்த மாதிரியான இடங்கள்ல தான் இந்த Guilt tripping அப்படின்றது ஏற்படுது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த கில்ட் ட்ரிப்பிங்லேருந்து ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன் பிரச்சனை, இது கடைசி அந்த உறவு புரிதலில் தான் போய் விடும். ஆனால் இதை செய்கிற அவங்களுக்கே தெரியாது இதை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. தவறு என்னதான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு நம்மக்கிட்ட தான். ஏன்னா நமக்கு தான் அறிவு இருக்கு இல்லைங்களா, நம்ம தான் இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அதனால நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல பவுண்டரிஸ் செட் பண்ணுறது ரொம்ப அவசியமான விஷயம். என்னதான் வாழ்க்கையில் நீங்கள் நண்பர்கள், உறவுகள் யார் கூட எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் நீங்கள் ஒரு தனி மனிதர், அவங்க ஒரு தனி மனிதர். உங்களுக்குன்ட்டு வாழ்க்கையில் ப்ரிஃபரன்ஸ் இருக்கும், உங்களுக்குன்ட்டு ஒரு வாழ்க்கை இருக்கும், அதே மாதிரி அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கும். இது எப்போவுமே வந்து இணைஞ்சு தான் இருக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நீங்கள் கணவன் மனைவியாகவே இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேறு வாழ்க்கை இருக்குது, உங்களுடைய ஸ்பௌஸுக்கு வேறு வாழ்க்கை இருக்குது. ஸோ இந்த பர்சனல் பவுண்டரிஸை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிக்கணும். அப்படி அதை அவங்க ரெஸ்பெக்ட் பண்ணலையா, இரண்டாவது விஷயமான do it at any cost நம்ம பழகிக்கணும். சில நேரங்களில் நீ ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு கேட்குறது கூட வந்து நமக்கு நிறைய நேரங்களில் பயன் தராது. நான் இதை செய்ய போகிறேன் அவ்வளோதான் அப்படின்ட்டு நீங்கள் மூவ் ஆன் பண்ணிடணும். அதுக்கப்புறமாவும் அதை ஒரு இஷ்யூவாக மாற்றினாங்கன்னா மூணாவது ஸ்டெப்பான அசர்ட்டிவாக இருக்க ஆரம்பிக்கணும். அசர்ட்டிவாக இருக்கிறது அப்படின்னா என்னென்னா, உங்களுக்கு தேவையான விஷயங்களை நான் செஞ்சு கொடுக்குறேன், ஆனால் எனக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது, எனக்கு விருப்பு வெறுப்புகள் இருக்குது, எனக்கு தேவைகள் இருக்குது. அந்த தேவைகளை நான் பூர்த்தி செஞ்சுக்கணுன்னா நான் சில விஷயங்களை செஞ்சு தான் ஆகணும். அதில் நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் இப்படி வந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா இது நம்மளுடைய உறவை தான் பிரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்றத அடிக்கடி வார்னிங் கொடுக்க ஆரம்பிக்கணும். இதுக்கப்புறமாவும் அவங்க உங்களுடைய வாழ்க்கையில் திரும்ப திரும்ப வந்துட்டு நீ மட்டும் சந்தோஷமாக இருந்துக்கு, ஆனால் பரவாயில்ல நான் கஷ்டமாக தான் இருக்கேன்றதை சொல்லி குத்தி குத்தி காமிச்சிட்டே இருந்தாங்கன்னா அது வந்து உங்களுக்கு Guilt tripping பண்ணி உங்கள் வாயிலேருந்து தவறான வார்த்தைகளை வர வைப்பாங்க. அந்த தவறான வார்த்தைகளை வச்சுக்கிட்டு பார்த்தியா நீ என்னையே இப்படி பேசிட்டு பார்த்தியா அப்படின்றத இன்னொரு கில்ட் ட்ரிப்பிங்காக எடுத்து அதுலேருந்து இன்னும் ஒரு மைலேஜை எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. அப்போ தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, லைஃப்பில் சில நேரங்களில் செப்பரேஷன் அப்படின்றது தேவைப்படலாம். இந்த இடத்துலேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நீங்கள் அந்த ரிலேஷன்ஷிப்பை வைக்க வேண்டிய அவசியம் ஏற்படலாம். இந்த டிஸ்டன்ஸ்ன்றது ஃபிசிக்கல் டிஸ்டன்ஸாக இருக்கலாம், சைக்கலாஜிக்கல் டிஸ்டன்ஸாக இருக்கலாம், இல்லை பேச்சுவார்த்தை டிஸ்டன்ஸாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஒரு லெவலுக்கு மேலே அவங்க உங்களோட வாழ்க்கையில் குறுக்கிட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா, உங்களோட சந்தோஷத்தில் குறுக்கிட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அப்போ அங்கேருந்து கொஞ்சம் விலகுதல் அவசியமாக இருக்கும். சரி, பிரச்சனை பெருசாக தான் இருக்குது, இவங்களோடவும் நான் இருக்கணும், எனக்கு சந்தோஷமாகவும் இருக்கணும், என்னோடய வாழ்க்கையும் எனக்கு முக்கியம், ஆனால் இப்போ என்னால் இவங்ககிட்ட பேசி புரிய வைக்க முடியல அப்படின்ற சிக்கலில் நீங்கள் இருந்தீங்கன்னா அப்போது ஒரு கவுன்சிலரோட சப்போர்ட்டை தேட வேண்டியது அவசியமாக இருக்கலாம். ஏன்னா நீங்கள் உங்களால் முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் செஞ்சு பார்த்துட்டீங்க. இப்போது ஒரு மூன்றாவது நபர், நியூட்ரலான நபர், இந்த விஷயத்தை பற்றி புரிஞ்ச நபர் வந்து இந்த ரெண்டு விஷயத்தையுமே ஒரு நடுநிலையிலேருந்து நின்று ரெண்டு பேருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணாதான் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத புரிய வைக்க முடியும். ஆனாலும் இதை தாண்டியும் அவங்க அதே மாதிரியான இடத்துல இருக்கலாம்.
அப்படி இருந்தாங்கன்னா வாழ்க்கையில் நம்ம ஒரு சாய்ஸ் ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா லைஃப்பில் வந்து சில டிசிஷன்ஸ் are very hard. இது எதுவுமே வந்து இந்த பக்கம் போனாலும் இடிக்குது, அந்த பக்கம் போனாலும் இடிக்குதுன்ற மாதிரி தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்லணும், எனக்கு வாழ்க்கையில் என்னுடைய அம்மாவோ இல்லை இந்த உறவோ தான் முக்கியம் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன்னா அப்போ இவங்க இப்படியே சொல்லிக்கிட்டே தான் இருப்ப போகிறாங்க, அப்படியே நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்ற மனநிலைக்கு வந்துடணும். அப்போ நான் எனக்கு தேவையானதை செஞ்சுக்கிறேன், இது காதில் வாங்கியும் பழகிறேன். இல்லட்டா என் வாழ்க்கையில் சந்தோஷம்தான் முக்கியம்ன்றதை நினச்சி விலக வேண்டியதும் அவசியமாக இருக்கலாம். ஸோ இது என்ன செய்ய போகிறோம்ன்றதை நீங்கள் தான் தீர்மானம் செய்யணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோட நாளை சந்திப்போம். Thanks for வாட்சிங் this video and have a great time.